வணக்கம் நண்பர்களே. Israel Hamas war Middle East, மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளில் குறிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கிற ரெண்டு நாடு இஸ்ரேல், அதற்கு கீழே இருக்கிற பலஸ்டீனியன் என்று சொல்லக்கூடிய ஹமாஸ், அவங்க தான் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வெஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இது இஸ்ரேலில். அதில் வந்து இந்த போர் வந்து அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பிச்சது. இது ஆரம்பித்து வச்சது வந்து ஹமாஸ் தான். அதில் யாஹியா சின்வர் அப்படிங்கிறவர் தான், அவர் தான் முக்கியமான மூளை, பிரெயின் பிஹைண்ட் அட்டாக் அப்படின்வாங்க. என்ன அட்டாக் பண்ணாங்கன்னா, சடனாக வந்து வேலியை உடச்சிக்கிட்டு உள்ளே வர மாதிரி பண்ணாங்க. வந்துட்டு கன் எடுத்துக்கிட்டு கண்ணாபின்னான்னு ஷூட் பண்ணாங்க. அதாவது ஒரு மாதிரி இது மாதிரி ஷூட் பண்ணாங்க, ரெக்லஸ் ஷூட்டிங்னு அவங்கள எங்க எங்கெங்கன்னு பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட மிசைல் அட்டாக் வந்தது. இஸ்ரேல் வந்து கொஞ்சம் தூங்கிட்டாங்க. மிசைல் அவங்களுடைய அயன் டோம் வந்து 95% எஃபிஷியன்ட், மேலேயே வந்த உடனே அங்கேயே தடுத்துரும் அதை, இங்கேருந்து போகிற மிசைல். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து அவங்க தூங்கிட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியல, கொஞ்சம் சீரியஸாகவே இஸ்ரேல் அடி வாங்குச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1200 பேர் அதில் கொல்லப்பட்டார்கள். இதை தவிர வந்து ஹமாஸ் வந்து ரெஃப்யூஜியாக ஒரு ஆயிரக்கணக்கில் மக்களை பிடிச்சி வச்சுருந்தாங்க, குழந்தைகள்லேருந்து எல்லாரையும். தவிர அங்கே ஏதோ ஃபங்க்ஷன் நடந்துது, அது மாதிரி ஒரு ஹாப்பி ஃபங்க்ஷன் வச்சுக்கோங்களேன், வெஸ்ட் பேங்க் அப்படிங்கிற இடத்துல. அந்த இடத்துல நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் வந்து மியூசிக் ப்ரோக்ராம் அது இதெல்லாம் இருந்தது. அதை எல்லாரையும் அப்படியே கைதிகள் மாதிரி பிடிச்சி ஹோஸ்டேஜ்னு சொல்லுவாங்கள்ல, பிணை கைதிகள் மாதிரி வச்சுட்டாங்க. இதை மீட்கிறதுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இதுலேருந்து போர் அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்த அடிதடி சண்டை இன்னும் வார்னே சொல்லலாம், அது நடந்துக்கிட்டே இருக்கு. நடுவில் நடுவில் என்ன ஆகும்னா, இந்த வார் வந்து கொஞ்சம் ஏதாவது மேலே போகும், உடனே எல்லாரும் பத்திரிகைகள்லாம் அதை பற்றி எழுதுவாங்க. அப்புறம் அது குறைஞ்சிடும், பத்திரிகைகள் விட்டுருவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. யாரும் இதுக்கான எந்த முயற்சியும் அமைதிக்கான முயற்சி எடுத்ததாகவும் தெரியல. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, 31ஆம் தேதி ஜூலை மாதம் வந்து ஹமாஸனுடைய பிரசிடென்ட்னு சொல்லக்கூடிய ismail haniyeh அவர் வந்து ஈரான் தலைநகரான டெஹ்ரான்ல கொண்டு இருக்காங்க. இது எப்படி கொண்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னாக்க ஆச்சரியமா இருக்கு. எப்படின்னா, அதாவது இதை வந்து பன்னாட்டு செய்தி நிறுவனங்கள்லாம் நிறைய மாதிரி சொல்றாங்க. முதல்ல வந்து ஒரு கான்செப்ட் வந்தது, அது என்னன்னாக்கா, அவர் இருக்கும்போது ஒரு ப்ரொஜெக்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய மிசைல் மாதிரி ஒரு ராக்கெட் மாதிரி சின்ன ப்ரொஜெக்டைல் அப்படின்னு, அது வந்து அதுல வந்து ஒரு 7 கிலோக்கு எடை உள்ள ஒரு வெடிபொருள் இருந்திருக்கு அப்படின்றாங்க. அதை வந்து அனுப்பி அடிச்சு அதை உள்ள போனதுக்கு அப்புறமா அவர் எந்த இடத்துல தங்க, ஒரு லக்ஸுரி ஹோட்டல் மாதிரி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் அங்க தங்கியிருந்திருக்காரு. அங்க தங்கியிருந்த போது இந்த மிசைல் அடிச்சு அவரை கொன்னு இருக்காங்க. அவரும் அவர் பாடி கார்டும் செத்து போயிட்டாங்க, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் எதுக்காக வந்திருக்காருன்னா, ஒரிஜினலா பாத்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன பேக்ரவுண்டு நம்ம இஸ்மாயில் ஹனியாவை பத்தி பார்த்தோம்னா, அவர் பிறந்ததே வந்து ஒரு ரெஃப்யூஜி கேம்ப்ல தான். அதுக்கப்புறம் அங்கே ஸ்கூல்ல படிச்சாரு, காலேஜில் படிச்சாரு. எங்க படிச்சாலும் அவரை வந்து ஏதாவது தகாத பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுறாரு, அவங்களோட கனெக்ஷன்ல இருக்காருன்னு சொல்லிட்டு அங்கே அவரை எப்போ பார்த்தாலும் வெளியேற்றிடுவாங்க. அப்படி இப்படி ஏதோ படிச்சு அதுக்கப்புறம் ஒரு ஹமாஸ்ல இருக்கிற ஒரு தலைவரோட ஒரு நல்ல கான்டாக்ட் பழக்கம்லாம் வந்து அவருக்கு பின்பற்றி அவர் வந்து பிரசிடென்ட் ஆஃப் ஹமாஸ், அதாவது பலஸ்டீனன்னு சொல்றதை அவங்களுக்கு பிரசிடென்ட்னு சொல்றதை விட ஹமாஸ்க்கு பிரசிடென்ட்டாக தான் இருந்தார் அவர். அந்த சமயத்துல வந்து அவருக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்னு நினைச்ச உடனே கிட்டத்தட்ட 10-12 வருஷமா அவர் வந்து இதுல வெஸ்ட் பேங்க்ல இல்ல, காசால இல்ல, அவர் வெளியே தான் இருக்காரு. அதாவது ஒண்ணு கட்டார்ல இருப்பாரு, அங்க இருக்கிற லக்ஸூரியஸ் கெஸ்ட் ஹவுஸ்ல இருப்பாரு. இல்ல அப்படின்னாக்க இது இன்னொரு இடம் இருக்கு, அங்க இருப்பாரு. ஓகே, அதாவது டர்க்கியில கொஞ்ச நாள் இருந்தாரு. அவங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்கு. டர்க்கியில இருப்பாரு. டர்க்கி வந்து எர்டோகான் வந்து எப்பவுமே ஆன்டி இதுதான் இஸ்ரேல், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இங்க வந்து அங்கங்க போயிட்டு போயிட்டு வந்து ஈரானுக்கு அடிக்கடி வருவார் அவர். அடியே வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது இதுன்னா வந்திருப்பாரு. ரொம்ப அதாவது மக்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப மிக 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 பாதுகாப்பான ஒரு கெஸ்ட் ஹவுஸ் அது. நல்ல தரவா எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க, பாடி கார்ட்ஸ் இருப்பாங்க, எல்லாம் செக்யூரிட்டிலாம் நல்லா டைட்டா இருக்கும். அங்க வந்து அவர் இறந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. இந்த மிசைல், அதாவது ப்ரொஜெக்டைல அனுப்பி இறந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வியூ. அங்க அவர் எதுக்காக வந்தாரு அப்படின்னா, இந்த ஈரான்ல இருக்கிற இப்ராஹிம் ரைசின்னு முன்னாள் பிரசிடென்ட் வந்து ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அவர் இறந்தது அதுவும் பயங்கர கான்ட்ரவர்சி தான். அது இன்னும் சால்வ் ஆகல. அது யாரு கொன்னாங்க, எப்படி ஆச்சு, என்னங்கிறது இன்னும் வரைக்கும் ஒன்றும் தெரியல. உண்மை வெளியில வரல அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படிதான் அத அவருக்கு அடுத்ததா வந்து பிரசிடென்டா எலெக்ட் ஆயிருக்காரு மசூத் பெஷஸ்கியான் அப்படிங்கிறது. அவரை வந்து பதவியேற்பு விழால பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக, அதுல கலந்துக்கிறதுக்காக தான் வந்தார். இது ஒரு பக்கம் ஒரு சில பத்திரிகைகள் இந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா நான் வந்து இந்த இதுல நியூயார்க் டைம்ஸ்ல ஒன்று படித்தேன். அதுல வந்து வாஷிங்டன் போஸ்ட்டும் இந்த மாதிரி தான் சொல்றாங்க, நியூயார்க் டைம்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆங்கிள் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன், ஆச்சரியமா இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடியே இஸ்ரேல் வந்து தங்களுடைய உளவுத்துறையை வச்சு அங்க கொண்டு போய் வெடிபொருளை வச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. வெடிபொருளை வச்சுட்டு அதுக்கப்புறம் இவர் கரெக்டா வராரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அது வந்து அவரும் ஒரு பாடி கார்டும் அங்கே உள்ள இருக்காங்க அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல. அவங்க பாருங்க, அவர் எந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தங்குறாரு, அது எந்த இடம், அந்த இடம் எப்படிப்பட்டது, எல்லாத்தையும் தீவிரமா இறங்கி ஆராய்ச்சி பண்ற மாதிரி செஞ்சு அங்க கொண்டு போய் வெடிபொருளை வச்சிருக்காங்க. இது கொஞ்சம் நம்ப தகுந்ததா இருக்கு எனக்கு. எதனாலன்னா அடுத்தது வரேன் நான். இப்போ இவரை வந்து கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டு இந்த மாதிரி ஆளை பிடிச்சி ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி அங்கே கொண்டு போய் வச்சாச்சு. வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த ரிமோட் கண்ட்ரோலை கன்ஃபார்ம்டு அவர் இருக்காரு, இஸ்மாயில் ஹனியா ஹமாஸ் பிரசிடென்ட் வந்து உள்ள இருக்காரு, பாலஸ்டீன் பிரசிடென்ட் உள்ள இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே ரிமோட் கண்ட்ரோலை ஆப்ரேட் பண்ணிட்டாங்க குண்டு.
அந்த வெடிபொருள் ரிமோட் கண்ட்ரோல் ஆப்ரேட் பண்ண உடனே அது என்ன ஆயிருக்குனாக்க, அந்த குண்டு வந்து அந்த வெடிபொருள் வந்து ஒரு விதமான வெடிபொருள், அது வந்து நேராக போய் அட்டாக் பண்ணாதான் அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அது அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த பில்டிங்கினுடைய போட்டோவெல்லாம் எடுத்திருக்காங்க. முன்னாடி எப்படி இருந்தது சேட்டலைட்ல இருந்து அந்த போட்டோ எடுத்திருக்காங்க, அது இன்டாக்டா இருந்திருக்கு. ஒன்ஸ் அந்த வெடிபொருள் வந்த உடனே எப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறத பத்தியும் எடுத்திருக்காங்க. அந்த வெடிபொருள் தான் ஒரு செவுரு அப்படியே அந்த பில்டிங்கினுடைய கெஸ்ட் ஹவுஸ்னுடைய செவுரு அப்படியே கீழே விழுந்திருக்கு. அங்க வந்து தடதடன்னு எல்லாரும் அப்படியே அதிர்வுகள், பயங்கர அதிர்வுகள், நில இது சொல்லுவாங்கல்ல, அதாவது எர்த்துக்வேக் மாதிரி அந்த மாதிரி ஆன உடனே என்ன இருக்குன்னா இந்த இஸ்மாயில் ஹனியாவுடைய ஹார்ட் பீட் வந்து அந்த அதிர்வுகள்னால இன்னும் அதிகமாகி ரத்த நாளங்கள்லாம் வெடிச்சு மூக்கு வழியா ரத்தம் வந்து அப்படியே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இன்னொரு பத்திரிகை தரப்புல அவங்க போய் இன்வெஸ்டிகேஷன்லாம் செஞ்சு வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க, செஞ்சிருக்காங்க. இது வந்து இப்ப முக்கியமா என்ன கேள்வி எழுது அப்படின்னா, உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவரும் இறந்திருக்காரு, அவர் பாடி கார்டும் இறந்துட்டாரு, இஸ்மாயில் ஹனியாவும் இறந்தாச்சு, பாடி கார்டும் இறந்தாச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஈரான்ல இருந்து இதுக்கு காரணம் இஸ்ரேல் தான், நாங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது உடனே நாங்க வந்து சும்மா விட மாட்டோம், இதுக்கு பழி பழி வாங்கியே தீர்வோம், ரெடியா இருக்கணும் அப்படின்னு எல்லாம் ஒரே இதுவா இருந்தது, கூத்தடிச்சு இருந்தது. இதுதாங்க ஆரம்பம். இப்ப லேட்டஸ்டா அதாவது 31ஆம் தேதி July Ismail Haniyeh Hamas president கொல்லப்பட்ட பிறகு பதட்டம் உச்சநிலையை அடைந்திருக்கிறது. எந்த பதட்டம், இந்த உச்சநிலை பதட்டம் வந்த உடனே அதை இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி யார் யாரெல்லாம் என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் பார்த்தோம்னா, ஸோ இந்த பதட்டத்தை எப்படி இன்னும் அதிகமாயிட்டு ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்கா, அதுக்கப்புறம் இத்தாலி, ஈவன் ரஷ்யா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பல நாடுகள், ஈவன் டர்க்கி கூட எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த சிரியா, ஜோர்டான் இந்த மாதிரி இடத்துல வந்து உடனே காலி பண்ணிட்டு வெளியில வந்துருங்க, தன்னுடைய சிட்டிசன்ஸ் எல்லாரும் உடனே காலி பண்ணுங்க, வெளியே வாங்க, இங்க இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன ஃபிளைட் இருக்குதோ அங்க வந்து சேர்ந்துருங்க. அதுல இருந்து அது சாதாரண எக்கானமி கிளாஸோ பிசினஸ் கிளாஸோ எது இருந்தாலும் சரி, டக்கு டக்குன்னு பிடிச்சி முதல்ல வெளியில வர்ற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. பயங்கர வார்னிங், அப்படியே பேனிக் வார்னிங்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கு. எல்லாரும் அடிச்சு என்னங்க பிசினஸ் கிளாஸ்ல வந்து சேருங்கன்னாக்கா என்ன 4 மடங்கு 5 மடங்கு விலை எக்கானமி கிளாஸ். இங்கிலாந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பக்கத்துல இருக்கிற எம்பசில போய் உங்க பேரு அது இது எல்லாம் உடனே கான்டாக்ட் நம்பர் டக்கு டக்குன்னு கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் அங்க வந்தே சேர்ந்துருங்க, ஏதாச்சும் ஒன்று ஆயிடும் அப்படின்னு. இந்த பதட்ட நிலை வந்து அதிகமாயிடுச்சு. இந்த பதட்ட நிலை அதிகமான உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சைடு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈரான் வந்து எப்பவுமே என்னன்னா, ஈரானுக்கும் இந்த சிரியா, லெபனான் இவங்களுக்கு கூட வந்து சிரியால வந்து ஒரு பயங்கரவாத இயக்கம் இருக்கு இஸ்ன்னு, அதுக்கப்புறம் வந்து லெபனான்ல ஹெஸ்பொல்லான்னு ஒன்று பயங்கரவாத குழு, அடிப்படைவாத குழு ஒன்று இருக்கு. இதுல எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்ரேல் வந்து ஒரு செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. இந்த செக்யூரிட்டி அக்ரிமெண்ட் போட்டீங்கன்னா ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போடுற அக்ரிமெண்ட் வந்து வேலிட், அதுல ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க அதை வந்து நாங்க அதாவது அது எப்படி இருக்குன்னா, உனக்கு ஏதாவது ஆபத்துனா நான் ஹெல்ப் பண்ணுவேன், எனக்கு ஏதாவது ஆபத்துனா நீ ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. நாட்டோ மாதிரி இது individual country to country settlement. இது இந்த மாதிரி பல நாடுகளோட இருக்கு. இதே மாதிரிதான் வந்து யமான்லயும் ஈரான் வந்து அக்ரிமெண்ட் போட்டு தான் இந்த ஹூத்தி ரொம்ப படுத்தி எடுக்கிறாங்க அப்படின்னு. சரி, இது ஒரு பக்கம் ஆச்சா. பப்ளிக் அவேர்னஸ் முதல்ல வந்து என்ன பண்ணாங்க, ஈரான்ல வந்து பதட்டம் ஆயிடுச்சு, ஒரே பயங்கரமா எஸ்கலேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த பாயிண்ட் வந்து அமெரிக்கா போன்ற நாடுகள், வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாருமே தங்களுடைய சிட்டிசன்ஸை வந்து சேஃபான இடத்துக்கு பண்ண ரஷ்யா கூட சொல்லியிருக்கு அப்படின்றாங்க. அது ரெண்டாவதா நம்ம பார்க்குறோம். மூணாவதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 4 விமானம் தாங்கி கப்பல்கள் அமெரிக்காவுடைய கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க கல்ஃப் கண்ட்ரிஸ் பக்கத்துல. இப்போ ரூஸ்வெல்ட் அப்படிங்கிற ஒரு கப்பல் வந்து அது வந்து ஆக்சுவலாக இந்த ஹூத்தியோட தாக்குதலை சமாளிக்கிறதுக்காக கல்ஃப் ஆஃப் ஏமன்ல தான் இருந்தது. இப்போ அதை கொண்டு போய் நகர்த்தி கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹோர்மூஸ் ஸ்ட்ரெயிட் அப்படின்னு ஒரு, அதாவது அது வந்து ஈரான்ல இருக்கு, அந்த ஹோர்மூஸ் ஸ்ட்ரெயிட்ல கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. அந்த ஹோர்மூஸ் ஸ்ட்ரெயிட் ரொம்ப ரொம்ப பிரபலம். ஏன்னா அது வழியா நிறைய ட்ரேடு, 20-30% உலக வர்த்தகம் வந்து அந்த வழியா தான் வருது. அங்கே கொண்டு போய் இந்த ரூஸ்வெல்ட்டை விமானம் தாங்கி கப்பல் அதை நிறுத்திட்டாங்க. அது பெரிய இது. அப்புறம் ஜெரால்டு ஃபோர்டுன்னு ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்னும் இந்த மாதிரி 2-3 கப்பல்களை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கொண்டு போய் இதில் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. அப்புறம் யுஎஸ்எஸ் லிங்கன், அப்ரஹாம் லிங்கன், 4 கப்பலை கொண்டு வந்து நிறுத்தினது. மூன்றாவது பாயிண்ட் பதட்டம் அதிகமாவதற்கு. அது மட்டும் இல்லாம நூற்றுக்கணக்கான ஃப்ரிகேட்ஸ் வார்ஷிப் அதை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. அதை தவிர சில டெஸ்ட்ராயர்ஸ்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. இது எல்லாமே இந்த மாதிரி நிறுத்தி நிறுத்தி, அதாவது பில்டப் அப்படின்றாங்கல்ல, எந்த ஒரு ஈவன் ஒரு சீரியலோ இல்லை ஒரு சினிமாவோ வந்துன்னா பில்டப் கொடுப்பாங்க அப்படின்னாங்க. அப்பதான் மக்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் பார்க்கறது. இங்க ஆர்வம் இல்லை, பயம் வந்துருச்சு எல்லாருக்குமே. ஆர்வத்தை தூண்டுறீங்கன்னு அப்படிங்க கண்ணா பின்னான்னு வந்து இதை எஸ்கலேட் பண்ணிட்டாங்க. அதாவது என்னமோ ஆகி இந்த மாதிரி ஆனது எல்லாமே வந்து ஈரான் வந்து என்ன சொல்லிடுச்சுன்னா, நாங்கள் பழிக்கு பழி வாங்குவோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னதோடு இல்லாமல் எங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இந்த அணு ஆயுதம் இருக்குன்னு சொன்னதை வந்து நம்ம ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை வந்து தோள் மேலே கையை போட்டு புட்டின் உள்ள கூட்டிகிட்டு போய் சில டிஸ்கஷன்லாம் நடந்தது. அந்த டிஸ்கஷனில் ஒன்று வந்து இந்தியாவுக்கு சாதகமான யுரேனியம் சப்ளை, அப்புறம் nuclear reactor for power generation, அதை பற்றி இருந்தது. முக்கியமாக என்னத்தை பற்றி இருந்ததுன்னா, மோடி மூலமாக கொடுத்து அனுப்பப்பட்ட செய்தி வந்து, நீங்கள் வந்து புட்டினை கன்வின்ஸ் பண்ணுங்க, நியூக்ளியர் பாம்பு அதை வந்து ஈரான் கிட்ட கொடுத்து அதை உபயோகப்படுத்தக்கூடாது, மனித குலத்துக்கு பேரழிவு வரும் அப்படின்னு. ஜெய்சங்கர் வந்து என்ன பண்ணாருன்னா, இந்தியாவுக்கு திரும்பி வந்துட்டு உடனே அடுத்த விசிட் வந்து ஈரானுக்கு போனாரு. அங்கேயும் அவருக்கு நல்ல வரவேற்பு. அந்த ஈரானுக்கு போன விசிட்ல வந்து இங்க எல்லாரும் வந்து என்ன பரப்புரை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா, அந்த இன்டர்நேஷ்னல் நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடார் இருக்குல்ல, அதை பத்தி பேசுறதுக்கும் சபஹார் போர்ட்டை பற்றி இது பண்றதுக்கும் தான் போயிருக்காங்க அந்த மாதிரி. ஆனால் வெளியில இது ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள வந்து இந்த நியூக்ளியர் வெப்பனை யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மெசேஜ் மோடி மூலமா வந்திருக்குங்கிறது தான் அங்கே நம்ம பார்த்தோம் அந்த 2 மாசத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோல. அது வந்து அப்பயே நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நம்ம சேனல்ல கண்டிப்பாக ஈரான் கிட்ட வந்து நியூக்ளியர் வெப்பன் இருக்கு, அதை வந்து அவங்க செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ரெடியா இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா ஈரான் கிட்ட வந்து நிறைய யுரேனியம்லாம் இருக்கு, டெக்னாலஜி இல்லை. அந்த டெக்னாலஜியை சைனா, நார்த் கொரியா, ரஷ்யா எல்லாரும் கொடுத்தாங்க அப்படின்னு கூட நம்ம பார்த்துருக்கோம். சரி, இப்போ வந்து அதனால ஈரான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நான்காவது த்ரெட்டு பயத்தை உண்டு பண்ற மாதிரி எங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, நாங்க வந்து தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு வேணா எந்த டயத்துல வேணா நாங்க இஸ்ரேலை அடிப்போம். இப்போ இஸ்ரேலில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களுக்கு வந்து 4 பக்கமும் பிரச்சனை. ஒன்று வந்து ஈரான் அடிக்கும், அது ஒரு சைடு, ஈஸ்டர்ன் சைடில். அதை தவிர சிரியா, லெபனான், டர்க்கி வந்து சிரியா கிட்டே லெபனான் கிட்டே சொல்லியிருக்கு, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா நான் ரெடியாக இருக்கேன். ஆக மொத்தம் பன்முனை தாக்குதல். ஈஜிப்ட் மட்டும் கீழே டவுனில், அவங்க மட்டும் ஒன்றும் சொல்லலை. ஈஜிப்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க, அவங்க வந்து இஸ்ரேல் கூட ஒரு நட்பு நாடாக தான் பழகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி பழகும்போது என்ன ஆயிடுச்சுனாக்க, ரோம்ல வந்து ஒரு வாரம் முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரோம்ல வந்து ஈஜிப்டை அவங்க ரெப்ரசன்டேட்டிவ், அப்புறம் இஸ்ரேல் ரெப்ரசன்டேட்டிவா அமெரிக்கன் அதிபர்கள் சில பேர், அவங்க ஆஃபீஸர் சில பேர், அதுக்கப்புறம் இந்த ஹமாஸனுடைய ரெப்ரசன்டேட்டிவ், இவங்க 3 பேரும் சேர்ந்து அமைதிக்கான வழியை, போர் நிறுத்தி அமைதிக்கான வழியை கண்டுபிடிச்சு கொண்டு வரதுக்கான அக்ரிமெண்ட் சைன் பண்ணி ரெடியா வைக்கிறதுக்காக இருந்தது. இந்த மாதிரி இருந்தபோது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதை வந்து யாரோ நடுவுல தடுத்திருக்காங்க அப்படிங்கிற நியூஸும் இப்ப லீக் ஆயிருக்கு. ஃபிங்கர் வந்து யாரை குத்தி காமிக்கிறாங்க சில மீடியாக்கள், செய்தி நிறுவனங்கள்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலினுடைய அதிபர் நேத்தன்யாகுவை தான் கையை காமிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அவர் மட்டும் இந்த இஸ்மாயில் ஹனியாவை தாக்கலைன்னா போர் நின்று இருக்கும். போர் நின்று இருந்துனாக்க மக்கள் ஏற்கனவே இஸ்ரேல்ல நேத்தன்யாகு வெளியே போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. போர் நின்று அவர் வெளியே போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டதுன்னா, சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா, அப்ப என்ன ஆகும்னா புதுசா வந்து யாராவது அதிபரா வருவாங்க இஸ்ரேல். நேத்தன்யாகு மேல பலவிதமான ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, அவரு மாட்டிப்பாரு. ஆக மொத்தம் அவருக்கு பதவியை விட வேண்டாம், ஊழல் குற்றச்சாட்டுல மாட்டிக்க வேணாம், அதனாலதான் வார் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தாதான் தன்னுடைய நிலைப்பாடு அங்க நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளையும் சில பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து நானும் சில வீடியோல பார்த்தேன், நான் என்னுடைய தற்பெருமைக்காக சொல்லல, உங்களுக்கு தெரிஞ்சதை நான் சொல்லணும்னு, ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் சொல்லணுன்றதுக்காக இதை எடுத்து சொல்றேன். அநேகமா நிறைய பேர், அதாவது பிரிண்ட் மீடியா தவிர இந்த மற்ற மீடியா, விஷுவல் மீடியா எல்லாத்துலயுமே போர் நடக்குது, இவரை கொன்னுட்டாங்க அந்த மாதிரி சொல்றாங்க தவிர என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத வந்து யாருமே சொல்லலை. அது ஒரு இதுதான். சரி, இப்ப வந்து நேத்தன்யாகுவோட இந்த மாதிரி இருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இங்க வந்து குண்டு ஏற்கனவே வச்சுட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது டெஹ்ரான்ல, ஈரானுடைய தலைநகரத்துல இஸ்மாயில் ஹனியா கொல்றதுக்கு அந்த இடத்துல வெடிபொருள்கள் வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்பனா என்ன அர்த்தம் இங்க வருது அப்படின்னாக்க, அவங்களுடைய ஸ்பைஸ், இந்த மொசாதுன்னு சொல்லக்கூடிய ஸ்பைஸ் இருக்காங்களா, அவங்க வந்து ஈரான்ல இருக்கிற defence sector, nuclear sector, science installations, scientific installation, even ஆர்மிக்குள்ளேயே கூட இந்த டைட் செக்யூரிட்டி அப்படின்னா கூட அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஈரானியன்ஸே ரெடியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வருது. இப்ப இதை நினைச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈரான் வந்து பயந்துகிட்டு இருக்கு. யாரு வந்து யாரை தாக்குவாங்க, யாரு வந்து மொசாதனுடைய ஸ்பை, யாரு உண்மையான ஈரான் சிட்டிசன், ஒண்ணுமே தெரியல அவங்களுக்கு, ஒரு மாதிரி குழம்பி போயிருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப ஸ்ட்ராட்டஜி மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு சஸ்பிஷனா வருது, யாரு வந்து ஹனியாவை கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவுல தாங்க இந்த யாகியா ஷின்வர் அப்படின்னு ஒருத்தர் வராரு. அவர் வந்து ஹமாசனுடைய மிலிட்டரி கமாண்டர் லீடர் இன்னைக்கு தேதியில. இவர் தான் brain behind the October 7th attack, missile attack and வேலியை தாண்டி அடிச்சு உள்ள வந்தது எல்லாமே. இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இவரும் இவருடைய டெபுட்டி ஒருத்தர் இருக்காரு, அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இஸ்மாயில் ஹனியா வந்து வெறும் பொலிட்டிக்கல் லீடர் தான், ஒன்றும் பெரிய இது கிடையாது, அவரை ஒன்றும் நாங்கள் பெருசா ரெகக்னைஸ் பண்ணல. ஏன்னா ஒரு தரம் போர் அப்படின்னு வந்துட்டாக்க வீரர்கள் போர்க்களத்துல அவங்க செய்யறது தான் போரினுடைய, அதாவது ஆர்மியினுடைய ஹெட். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் யாஹியா சின்வர், இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்ற என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ, என்ன டெசிஷன் எடுக்கிறாங்களோ அதுதான் நிற்கும், இவர் என்ன பெரிய ஆளு அப்படின்னு ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் நடுவுல வந்து அதனால என்ன பண்றாங்கன்னா, ஒருவேளை அவங்களே உள்குத்து இருக்குமோ அப்படின்ற ஒரு சஸ்பிஷன், மூணாவது சஸ்பிஷன் சொல்லிட்டேன் நான், இதுவும் வந்திருக்கு. நாலாவதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பலஸ்தீனியன் மக்களுக்கே பயங்கர வெறுப்பு வந்துருச்சு. 10 வருஷமா இவர் வந்து வெளியில இருக்காரு, ஜாலியா இவர் பாட்டுக்கு லக்ஸுரி ஹோட்டல்லையும் கெஸ்ட் ஹவுஸ்லையும் தங்கிக்கிட்டு ஹனியா வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு, பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் பணம் வேற சேர்த்துட்டாரு, பசங்களுக்கெல்லாம் இப்ப அதை கொடுத்துட்டாரு. ஒரு குடும்பத்துல அவருக்கும் ஒரு 3 பசங்க 4 பசங்க இறந்துருக்காங்க, அதெல்லாமும் ஆயிருக்கு, குண்டடி பட்டெல்லாம் செத்துருக்காங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனாலும் மக்கள் இந்த மாதிரி போர்க்களத்துல நடந்துகிட்டு இருக்கு, நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இவரு ஜாலியா எங்கேயோ இருக்காரு, 1000 கிலோமீட்டர் தள்ளி இருக்காரு. இதே வார்த்தையை தான் அந்த ஹமாஸ் மிலிட்டரி லீடருடைய டெபுட்டியும் சொல்லியிருக்காரு, அதாவது யாஹியா சின்வரோட டெபுட்டியும் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் மக்கள் ஒரு வெறுப்புல இருக்காங்க. இதை யார் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்கன்னா, வாஷிங்டன் போஸ்ட் போய் நேரா இன்டர்வியூ பண்ணி போட்டோலாம் எடுத்து போட்டிருக்காங்க. வாஷிங்டன் போஸ்ட் வாப்போ அப்படின்னு அவங்க வந்து இது மாதிரி போட்டிருக்காங்க. அதை படிக்கும்போது ஒருவேளை அந்த சைடு ஏதாவது இவர் இவன் போய் தொலைஞ்சா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு பண்ணிட்டாங்களா அப்படின்னு தோணுது. ஸோ இந்த மாதிரி பல சாத்தியக்கூறுகள் இருக்கு, நமக்கு தெரிய வருது. இப்ப இதனால என்ன பிரச்சனை அப்படின்னாக்க, இவங்க வந்து இந்த இஸ்மாயில் ஹனியாவை மட்டும்தான் போட்டு கொலை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. இவங்க வந்து பல பேர், நான் சில பேரை படிக்கிறேன் பாருங்க. இப்ப நியூக்ளியர் சயின்டிஸ்ட், ஈரான்ல இருக்கிற நியூக்ளியர் சயின்டிஸ்ட் பாத்தீங்கன்னாக்க ரெசைன் ஜாப், ஷரியாரி, அகமதி ரோஷன், இவங்கெல்லாம் நியூக்ளியர் சயின்டிஸ்ட் ஈரான்ல இருந்தவங்க. அவங்களெல்லாம் கொலை பண்ணிட்டாங்க. அதுல வந்து ஃப்ரயாதூன் அப்பாசி அப்படிங்கிறவர் மட்டும் தப்பிச்சிட்டாராம், எப்படியோ அவர் தப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொன்னு பாருங்க, மோஷன் ஃபக்கீராஜாதா ஜடே அப்படிங்கிறது, இவர் வந்து இவர் ஒரு சயின்டிஸ்ட், பெரிய சயின்டிஸ்ட். ரிமோட் கண்ட்ரோல் டிவைஸ்ல வந்து இவரை கொலை பண்ணியிருக்காங்க. அது மாதிரி அவரையும் அவருடைய டிரைவரையும் சேர்த்து. அதுக்கப்புறம் ஈஜிப்ட்ல இருக்கிற ஒரு நியூக்ளியர் சயின்டிஸ்ட் யாஹியா எல் மஷாத், அவர் ஈஜிப்ட்ல இருக்கிற அவரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய பேரை இவங்க கொலை பண்ணியிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. இன்னும் சில பேர் சொல்றேன் பாருங்களேன். முகமது டைஃப் அண்ட் மர்வான் இசா, இவங்க வந்து காசிம் பிரிகேட் அப்படின்னு ஒரு இடம், இது அது ஒரு பயங்கரவாத கூட்டம், அதாவது ஒரு ஆர்மி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரைவேட் ஆர்மி கான்ட்னு சொன்னோம்னா அந்த மாதிரி ஒரு ஆர்மி அது. இவங்க ரெண்டு பேரையும் வந்து கொண்டு இருக்காங்க இஸ்ரேல் மொசாத்ல மூலமா. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த இப்பதான் இஸ்மாயில் ஹனியா தான் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபவுத் ஷுக்கூர் அப்படின்னு ஒரு senior commander of Al Hajj Moses அப்படிங்கிற அவர் வந்து லெபனான்ல இருக்கிறவர். இஸ்ரேல்ல இருந்து லெபனான்ல அடிச்சிருக்காங்க. அவர் ஏதோ ஒரு கார்ல போயிட்டு இருக்கும்போது மிசைல் அட்டாக் பண்ணி அவங்க அடிச்சு கொண்டு இருக்காங்க. அவர் வந்து லெபனீஸ் சோல்ஜர், ஜெனரல் அவர். இந்த இதுக்கு இந்த இயக்கத்துக்கு இருக்கார், சீனியர் கமாண்டர் அது மாதிரி. அவர் ஹெஸ்பொல்லால இருக்கிறவர். அதே மாதிரி ரஃபா சலாமி, அவரும் ஹெஸ்புல்லால இருக்கிறவர், பெரிய லெவல்ல இருக்கிற கமாண்டர்ஸ் இவங்கெல்லாம். அவங்களையும் வந்து கான் யூனிஸ்னு காசால இருக்கு, அந்த இடத்துல இது பண்ணியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெனரல் ஜைதி, ஜெனரல் ஹொசைன் அமியோன் அல்லா, அப்புறம் முகமது ஹடி, இப்ராஹிம் ரைசி, இந்த மாதிரி இப்ராஹிம் ரைசி வந்து ஹெலிகாப்டர் இதில் அவரும் காசிம் சுலைமானின்னு ஒரு ஜெனரல், அவரை வந்து அவரும் கார்ல போயிட்டு இருக்கும்போது மிசைல் அடிச்சு அவரை கொண்டு இருக்காங்க. ஈரான்ல நடந்திருக்குது. இவர் ஈரான்ல இருக்கிற ஒரு பெரிய ஜெனரல் அவர். இப்ராஹிம் ரைசி பிரசிடென்டா இருந்தாரு, ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார். எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இஸ்ரேலோ அதை சார்ந்து அவங்களுடைய மொசாதுங்கிற ஸ்பை ஆர்கனைசேஷனும் சாதாரணமானது அல்ல. பல பேரை, அதுவும் எல்லாம் என்னன்னா டாப் லெவல்ல. அப்பதான் வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து என்ன எழுதுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நீங்க பாட்டுக்கு வார் நடத்திக்கிட்டு இருங்க சின்ன லெவல்ல, நாங்க தான் அயன் டோம் வச்சிருக்கோம், ஒன்றும் வரப்போறது கிடையாது, நீங்க வெறும் மிசைல் வந்து மேல போய் இந்த புஸ்வான மாதிரி எரிஞ்சு விழறதோட சரி, உனக்கு செலவு தான் அது. நாங்க வந்து டாப் லீடர்ஸ் ஒவ்வொருத்தரையா எடுத்து வெளியில தள்ளிக்கிட்டு இருக்கோம், மேல அனுப்பிட்டு இருக்கோம். அப்ப வந்து லீடரே இல்லாம நீங்க கஷ்டப்படுவீங்கிறாங்க. அவங்களோட ஸ்ட்ராட்டஜி பாருங்க, ஒவ்வொருத்தரை தூக்குறதுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. இது மாதிரி இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஏதோ வாரு வாரு வாருன்னு சொல்லிட்டு ஏதோ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் கஷ்டப்படுறாங்க. இப்போ நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா, ஸ்கூல்ல 2 ஸ்கூலு, அந்த ஸ்கூல்ல வந்து வார்னிங் கொடுத்துட்டாங்க, எல்லாரும் வெளியே போங்க, அங்க யாரும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் அட்டாக் பண்ண போறோம்னு ஓப்பனாகவே சொல்லிடுச்சு இஸ்ரேல். காசால இருக்கிற 2 ஸ்கூல்ல. அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தடுத்து பார்த்தாங்க. அதெல்லாம் நடக்கல. அவருங்க கிளியரா சொல்லிட்டாங்க, இல்ல நாங்க இது மூலமா கண்டுபிடிச்சிட்டோம், அங்க வந்து முக்கியமான ஹமாஸோட முக்கியமான கமாண்டர்ஸ் உட்காந்துருக்காங்க, நாங்க அவங்கள போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விடாம அடிச்சாங்க. அவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த குழந்தைகளெல்லாம் வெளியில எல்லாம் கொண்டு வந்து போட்டோலாம் எடுத்து பாரு, இங்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்கன்னு. அவங்க கவலைப்படல, ஸ்டூடெண்டா இருந்தா அவங்க வெளியில போகணும், உயிர் காப்பாத்தீங்கன்னா நீங்க வெளியில போய் தான் ஆகணுங்கிற மாதிரி இஸ்ரேல் ரொம்ப கடுமையான எச்சரிக்கை கொடுத்து அதை அடிச்சு கடைசியில என்ன ஆயிடுது, இந்த குழந்தைகளை வெளியில தள்ளல ஹமாஸ், அவங்களுக்கு ஒரு பகடம் இது மாதிரி வச்சுட்டாங்க, ஸ்கிரீன் மாதிரி. குழந்தைகளை ஒரு 10-15 குழந்தைகள் இறந்துருக்குன்னு தான் நியூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்கும்போது இஸ்ரேல் வந்து எந்த மாதிரி ஒரு பொருளாதார சிக்கலை எல்லாருக்கும் உண்டு பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா இந்தியா மாதிரி நாடுகளுக்கெல்லாம் ஆல்ரெடி எண்ணெய் விலை ஏறிடுச்சு, க்ரூட் ஆயில் விலை ஏறிடுச்சு. 77 78 டாலர் வந்தது, இப்போ 80 81 டாலருக்கு வர ஆரம்பிச்சு. திருப்பியும் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்கலேட் ஆச்சுன்னா இது ஒன்று ஒரு பாயிண்ட் என்னென்னலாம் எஃபெக்ட் ஆகும். இரண்டாவது பாயிண்ட் என்னன்னா, கப்பல் போக்குவரத்து பூரா தடை செய்யப்பட்டுள்ளது. ரெட் சி, சுயஸ் கனால் வழியாக மெடிட்ரேனியன்லாம் கப்பல் போக்குவரத்தை பல பேர் நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி வந்து கட்டார் ஏர்வேஸ், இந்த மாதிரி பல ஏர்வேஸ் வந்து ஃப்ளைட் ஆப்ரேஷனே இந்த ரீஜன்ல கிடையாது அப்படின்ட்டாங்க. ஸோ கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது, ஃப்ளைட் நிறுத்தியாச்சு. இதன் மூலமா வரக்கூடிய வர்த்தகங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன பெருமளவுல. இதை பார்த்து என்ன பண்ணுங்க, யாராவது போகணும் அதையும் மீறி செயல்படணும் அப்படின்னா இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்காங்களா, அவங்க இன்சூரன்ஸ், ஃப்ளைட் இன்சூரன்ஸா இருக்கட்டும், கப்பலுக்கான இன்சூரன்ஸா இருக்கட்டும், பேசஞ்சர் இன்சூரன்ஸா இருக்கட்டும், எல்லாத்தையும் கண்ணா பின்னான்னு பிரீமியம் விலையை ஏத்திட்டாங்க. அதனால அது வந்து ஆக மொத்தம் பொருளாதாரத்துல மிகப்பெரிய தடைகள் வருக இருக்கின்றன அப்படின்னு நமக்கு தெரிய வருது. சரி, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து ஈரான் ஏன் இன்னைக்கு அடிக்க போறாங்க நாளைக்கு அடிக்க போறாங்கன்னு சனிக்கிழமையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் அடிக்கல அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி எங்க யாரு எந்த மாதிரி உளவாளிகளா இருப்பாங்க ஈரான்குள்ளேயே, இல்ல லாயலா இருப்பாங்களா, அதெல்லாம் மாதிரி இல்ல சரியான தருணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து என்னன்னா, ஒருவேளை ஸ்மால் லெவல், சின்ன லெவல்ல இருக்கிற ஒரு ஆட்டம் பாம்பை போட்டாங்கன்னா இது உலகப்போர் வர்றதுக்கு, மூன்றாவது உலகப்போர் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதனாலதான் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, உலகம் முழுக்க இருக்கிற பங்கு சந்தைகள்லாம் பயங்கர வீழ்ச்சி. ஜப்பான்லாம் டோபிக்ஸ்லாம் 20% விழுந்திருக்கு. அதெல்லாம் பெரிய விஷயம் ஐயா. அது என்ன சொல்றாங்கன்னா, 1987க்கு அப்புறமா இதான் பிக்கஸ்ட் ஃபால் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நிக்காய் வந்து 12% 17% விழுந்திருக்கு. எல்லாம் பேர் மார்க்கெட்டுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி யூஎஸ்லயும் அதே மாதிரி இருக்கு. இஸ்ரேல் இதையே மூடிட்டாங்க, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சே மூடிவிட்டாங்க அவங்க பேசாம, இந்த வம்பே வாழாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்தியாலையும் அதனுடைய தாக்கம் இருந்திருக்கு. எப்பவுமே வந்து if America sneezes India will get cold அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி அது உலகத்துல எல்லாமே லிங்க்டா இருக்கிறதுனால இந்த பிரச்சனை வரத்தான் வரும். இது வந்து இதோட நிக்க போறது கிடையாது. எப்படியெல்லாம் நான் இந்த வீடியோல என்னன்னா பரவலா என்னென்னலாம் கவர் பண்ணிருக்கேன்னா, எப்படி கொல்லப்பட்டார், அதனுடைய சாத்தியக்கூறுகள் என்ன, அதுல இருக்கிற சந்தேகங்கள் என்ன, யார் யாருனால இது வந்தது, இப்ப இருக்கிற நிலைமை என்ன, பதட்ட நிலைமை ஏன் உச்சத்துக்கு போயிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள், இதனால ஆகக்கூடிய பொருளாதார இதெல்லாம் அவதி என்ன அப்படிங்கிறத பத்தி, அதனால தாக்கங்கள், பொருளாதார தாக்கங்கள், வீழ்ச்சிகள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம் இந்த வீடியோல. இது நிக்க போறது கிடையாது. இப்ப நமக்கு என்ன பெரிய தலைவலினா, ஒரு பக்கம் பங்களாதேஷனுடைய இது பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஷேக் ஹசீனா ரிசைன் பண்ணிட்டாங்க, அவங்க இந்தியாவுக்கு வந்து தங்கியிருக்காங்க, அகர்தலாங்கிற இடத்துல தங்கியிருக்காங்க. அநேகமா டெல்லி வந்துட்டு அங்கேருந்து லண்டன் போவாங்கன்றது தான் நியூஸ் வந்திருக்கு. அதை தவிர இந்த பக்கம் இன்னொரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மேல வந்து யுக்ரைன் ரஷ்யா வார் வேற நடந்துகிட்டு இருக்கு. ஆக மொத்தம் எந்த நிலைமையுமே சரியில்லாத ஒரு நிலைமையா இந்தியாவுக்கு படுது. ஆனாலும் சமாளிப்போம் அப்படிங்கறது நம்பிக்கை இருக்கு. ஏன்னா தலைவர்களும் இப்ப வந்து அஜித் தோவலோ இல்ல ஜெய்சங்கர்ஜியோ இல்ல மோடி ஷா எல்லாமே ஒரு சரியான நிலைப்பாடு எடுப்பாங்க, நல்லா அனலைஸ் பண்ணி அப்படின்னு தான் எனக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.